யாழ்ப்பாணம் கைதடியை பிறப்பிடமாகவும் காங்கேசன் துறையை வதிவிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா கார்த்திகேசு அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கார்த்திகேசு பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கனகசுந்தரம் செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், மல்லிகாதேவி அவர்களின் அன்பு கணவரும், ஸ்ரீரங்கநாதன், காலம் சென்ற அகிலநாதன் மற்றும் ஸ்ரீ குணநாதன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெயபாரதி, கௌரி, காயத்ரி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்ற ஈஸ்வரி, சின்னையா, சோதிப்பிள்ளை மற்றும் பூரணம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், கலியுகவரதன், யோகேஸ்வரன், தேவநாயகி, காலம் சென்ற கோகிலவதனி மற்றும் சகுந்தலாதேவி, குமுதாதேவி, சந்திரவதனி, நந்தினி, சரவணபவான், பவானி, வசந்தகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சயானா, அஸ்வினா, கிருஷானா, பிரகதி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.